தி ஹிந்து பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் திரைப்படத்தை பற்றி. லால் சலாம் திரைப்படத்தை ஜென்ரலான ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப ரசிக்கிறாங்க. ரசிகர்களுக்கும் படம் பிடிச்சிருக்கு. ஆனால் சில மதவாதிகள் இப்படியெல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நிறைய பத்திரிகைகள்லையும் சரி, செய்தி சேனல்கள்லையும் சரி, நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கூட நேற்று ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் த ஹிந்துவில் வந்து ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. சமூக வலைதளங்களில் மதங்களை முன்வைத்து ஒருவர் மீது ஒருவர் வீசும் வன்ம கணைகளுக்கு நடுவே ஒரு முக்கிய கருத்தை Rajini என்ற பிராண்ட் உடன் சுமந்து வந்திருக்கும் லால் சலாம் படத்தை தாராளமாக வரவேற்கலாம் அப்படின்ட்டு அதில் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. பொழுதுபோக்குக்காக மட்டும் படம் எடுக்காமல் இந்த லால் சலாம் படத்தின் மூலமாக ஒரு நல்ல கருத்தை, சமுதாயத்துக்கு தேவையான கருத்தை படத்தின் மூலமாக ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்கிற நம்ம ஐஸ்வர்யா Rajinikanth அவர்களை இந்த நேரத்தில் நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஒரு டைரக்டராக அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.